Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. இனிய காலை பொழுதுல பகவானுடைய ஜெயந்தி மகோத்சவத்தில் இத்தனை பேரும் இவ்வளோ அழகாக இங்கே குழுமி இருக்கோம். பகவானுடைய லீலைகளையும் மகிமைகளையும் ஒரு பட்டிமன்ற வடிவில் அனுபவித்து நம்ம எல்லாரும் அவருடைய நினைப்பிலேயே அந்த ஆனந்தத்திலேயே திளைச்சு சந்தோஷமாக அடுத்த ஒரு 2 மணி நேரம் நம்மளை மறந்து பகவானோட சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த பட்டிமன்றத்துடைய தலைப்பு ரொம்ப சுவாரஸ்யமாக அமைஞ்சிருக்கு. பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமாரை அடையாளம் கண்டு பெரிதும் போற்றியது பாமரர்களா படித்தவர்களா? இந்த ரெண்டை தான் நம்ம இன்னைக்கு பட்டிமன்றமா விவாதம் பண்ணி அதுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகிறோம். இந்த ப்ரோக்ராமுக்கு நடுவருக்கெல்லாம் நடுவரா நடுநாயகமா பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் இங்கே வந்து முதல்லயே உட்காந்தாச்சு நம்ம எல்லாரையும் அருள் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம இரண்டு அணிகளையும் நாங்கள் ஒரு ஒருத்தராக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்பீக்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண அப்புறமா அவங்கள தயவு கூர்ந்து மேடைக்கு வந்து அமரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். முதல்ல சுதர்ஷன் அவர்கள் வந்து பாமரர்களே அப்படிங்கிற அணி மக்கள் எல்லாரையும் ஒரு ஒருத்தரையாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, பேச்சாளர்களை. அப்புறமா படித்தவர்களே பார்த்து கடைசியில நடுவர் ஐயாவையும் வரவேற்போம்.
யோகிராம் சுரத்குமார். பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமாரை அடையாளம் கண்டு பெரிதும் போற்றியது பாமரர்களே என்று பேசக்கூடிய அணி. முதலாவதாக அணித்தலைவர் கவிஞர் தமிழ் செம்மல் திரு முருககுமரன் அவர்களை வரவேற்கிறோம்.
இவர் ஓசூரை சேர்ந்தவர். LIC அமைப்பில் பணியாற்றி வருகிறார். யோகி 108 போற்றி என்ற நூலை இயற்றியவர். தமிழ் செம்மல் விருதையும் பெற்றவர். நம் பகவான் மீது பல கவிதைகள் இயற்றியவர். நம் பகவான் பற்றிய பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள் பலவற்றில் பங்கு பெற்றவர். நம் பகவானின் பேரில் ஓசூரில் அன்னதானமாக வள்ளலார் கஞ்சி தயாரித்து வழங்கி வருகிறார். இவர்களை வரவேற்போம். இவர்கள் அணியில் அடுத்ததாக கவிஞர் ராஜு. இவர் மதுரையில் வசித்து வருகிறார். தேவக்கோட்டையிலிருந்து திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை வந்தவர்களில் இவரும் ஒருத்தர். இவர்களை வரவேற்று பகவான் அன்பு மழை பொழிந்தார். பகவானின் மூத்த பக்தர்களில் ஒருவர் இவர். சிறந்த கவிஞர். பகவான் மீது இயற்றிய பல கவிதைகள் நம்மளுடைய ஆசிரமத்தின் வெளியீட்டாக மலர்களில் இடம்பெற்றுள்ளது. இவரை நாம் வரவேற்போமாக. அடுத்ததாக திருமதி விசாலாட்சி கார்த்திகேயன். இவர் சென்னையில் ஆசிரியையாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இதற்கு முன்பாக பல பட்டிமன்றங்கள், அதாவது நம் பகவான் மீது நடந்த பட்டிமன்றங்களில் கலந்து கொண்டு பல சிறப்புரைகளையும் ஆற்றியுள்ளார். நாசரத் யோகி நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் சிறப்பாக தொகுத்து வழங்கி பல்வேறு அறிஞர்களுடைய பாராட்டுகளையும் பெற்றவர். இவர்களையும் நாம் வரவேற்போம். யோகிராம் சுரத்குமார்.
பகவானை அடையாளம் கண்டு பெரிதும் போற்றியது படித்தவர்களே அணி தலைவராக முதல்ல நம்ம கூப்பிட போறது கவிஞர் ஜோதி வெங்கடாச்சலம் அவர்கள். அவர்களை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, பகவான் இந்த காலத்திலே பகவானுக்கு டெய்லி ஒரு போஸ்ட் கார்டு எழுதுவார். அந்த போஸ்ட் கார்டு வரும்போதெல்லாம் அம்மா அதை படித்து பகவான்கிட்ட காட்டுவாங்க. பகவான் is it from ஜோதி அப்படின்னு அந்த கார்டை பார்த்தோன்னே கேட்பாங்க. அவர் வந்து இயற்பெயர் வெங்கடாச்சலம்னே ரொம்ப பேருக்கு தெரியாது. ஜோதின்னு தான் இத்தனை நாள், இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு தெரிய வந்திருக்கு. எல்லா யோகி விழாக்களிலும் பங்கேற்பவர், ரொம்ப அன்புக்குரியவர், யோகி மீதான பல பட்டிமன்றங்களில் சுவைபட விவாதிப்பவர், நம்ம சென்னை ரமணி குருஜியின் பக்தரும் கூட. அடுத்தது கவிஞர் யோகிவனம் மாரிதாசன். இவர் கரூர் நகரைச் சேர்ந்தவர். செட்டிநாடு சிமெண்ட் ஆலையில் தொழில்நுட்ப பிரிவில் பணியாற்றி வருபவர். தினம் ஒரு கவிதை யோகி மீது சமூக வலைத்தளங்களில் எழுதி வருபவர். அவற்றை தொகுத்து யோகிவனம் என்னும் நூல் வெளியாகி உள்ளது. விசிறி மின் இதழ் என்னும் ஆன்லைன் பத்திரிகை வெளிக்கொண்டு வருகிறார். இவரது ஆன்ம வெளிச்சம் என்னும் பதிவுகள் குறிப்பிடத்தக்கவை. அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இந்த அணியில அடுத்ததாக திருமதி சுகன்யா செல்வகுமார். இவங்க திருச்சியில வசித்து வராங்க. வாரந்தோறும் வியாழன் அன்று சரணாகதம் ஆசிரம இதழில் இருந்து யோகியின் அற்புதம் ஒன்றை அழகு தமிழில் பேசி இதுவரை 100 காணொளிகளை வெளியிட்டுள்ளார்கள். யோகி நாமம் கோடி ஜபம் இயக்கத்தில் பங்கேற்று வியாழந்தோறும் நடைபெறும் கூட்டு பிரார்த்தனைகளை நிகழ்த்திய அற்புதம் ஒன்றை பகிர்ந்து வருகிறார் அவர் அந்த காணொலியில. இவரையும் நம்ம இந்த பட்டிமன்றத்தில் ஒரு பேச்சாளராக வரவேற்பதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். Last but not the least, எல்லாவற்றுக்கும் நடுவராக நம்மளுடைய கவிஞர் விசிறி சங்கர் அவர்கள் ஒரு பெரிய கரகோஷத்தோடு வரவேற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இவர் தூத்துக்குடி மாவட்டம் நாசரத் நகரில் பகவான் யோகிராம் சுரத்குமார் பஜன் மந்திர் நிறுவி யோகியின் புகழை பரப்பி வருகிறார். இவர் யோகியின் திருமுன்பு சுரத கவசம் இயற்றி பாடும் பெயர் பெற்றவர். யோகியால் கவிஞர் விசிறி சங்கர் என்று அழைக்கப்பட்டவர். நம்ம பகவானே விசிறி சங்கர்னு. யோகி நாமம் கோட்டி ஜபம் துவங்கி 400க்கும் மேற்பட்ட யோகி அன்பர்களை ஒருங்கிணைத்து 47 சுற்றுகள் கோடி முறை யோகி நாமம் ஜபம் செய்து வைத்துள்ளார். பகவான் குறித்து 300க்கும் மேற்பட்ட பாடல்கள் பல நூல்கள் எழுதி வெளியிட்டுள்ளார். தொலைபேசி துறையில் பணியாற்றி இவரும் இவரது மனைவி திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்களும் விருப்ப ஓய்வு பெற்று பகவான் பணியிலேயே முழுசாக தன்னை அர்ப்பணித்திருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் நம்ம வருக வருக என்று வரவேற்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் விடை பெறுவதற்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி எங்களுக்குள்ளேயே இருந்தது, அது உங்களுக்குள்ளேயும் இருக்கும்னு நினைக்கிறோம். அதை கேட்டுட்டு நம்ம அப்படியே இந்த ப்ரோக்ராம்குள்ளே போயிடுவோம்.
பட்டிமன்றத்துக்கு பிள்ளையார் சுழியாக பகவானை கண்டறிந்தவர்கள்ல உண்மையிலேயே ஷாமனா நீங்க சொல்லுங்க, பாமரர்களா படித்தவர்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னோட இருக்கிறவங்களாம் கை தூக்குங்க. நான் ஷுவரா சொல்லுவேன், படித்தவர்கள் தான். ஏன்னா நீங்க ராம அவதாரம் காலிலேருந்து எடுத்து பாருங்க. ராம அவதாரம் போது விஸ்வாமித்திரரும் சரி, மதங்க முனிவரோ சரி, கௌதமரோ சரி, பெரிய பெரிய ரிஷிகள்லாம் அவரை கண்டறிந்து கொண்டாடி அப்படிதான் ராமர் எல்லாருக்கும் தெரிய வந்தது. எனக்கு தெரிஞ்சு பாமரர்கள் ராமரை பெருசா கொண்டாடுனா எனக்கு தெரியல.
ஆனா கிருஷ்ணாவதாரத்தை எடுத்துட்டேன்னா கிருஷ்ண பரமாத்மாவை கொண்டாடினது பாமர ஜனங்களான இந்த கோபஸ்திரிகளும் கோபாலர்களும் தானே.
அது சரிப்பா, நீ நம்ம பகவானே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படித்த மேதை. அவர் கல்லூரி பள்ளியெல்லாம் ஆசிரியராக பணிபுரிஞ்சுட்டு அப்புறம் இங்க வந்து அவரை பார்க்க வந்தவர்கள்லாம் பெருமக்கள், ஆசிரியர்கள், அறிஞர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இப்படி எத்தனை பேர் வல்லுநர்கள்லாம் வந்திருக்காங்க. எல்லா கலைத்துறையில அறிஞர்கள்லாம் வந்திருக்காங்க.
அப்படி இருந்தும் நம் பகவானை பாருங்க, அழகான எளிமையான தோற்றம், பாமர ஜனங்கள் எல்லாரையும் ஆகர்ஷிக்கக்கூடிய தோற்றம். சரி, இது நம்ம சண்டை போடுறதை விட அவள்கிட்ட இன்னைக்கு இதை விட்டுட்டு நம்ம இதை என்ஜாய் பண்ணலாம். யோகிராம் சுரத்குமார்.